நண்பர்களே, இன்று நாம் பேசப் போகிறோம் உலக முஸ்லிம்களின் இதயம் மக்கா. ஆனால் மக்காவை பற்றிய சில அசாதாரணமான தெரியாத உண்மைகளை உங்களுக்கு தெரியுமா? இப்போ நாம அப்படிப்பட்ட சில ரகசியங்களை கண்டுபிடிக்கப் போறோம். முதலாவது உண்மை, மக்கா ஆரம்பத்தில் மலைகளாலும் வெறிச்சோடிய பாலைவனத்தாலும் சூழப்பட்டிருந்த ஒரு இடம். தண்ணீர் இல்லாத இடம், பசுமை இல்லாத இடம். ஆனால் சம்சம் கிணறு தோன்றிய பிறகு அந்த இடம் உலகின் முக்கியமான நகரமாக வளர்ந்தது. இரண்டாவது உண்மை, நீங்கள் அறிந்தீர்களா? மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராம் உலகின் மிகப்பெரிய பள்ளிவாசல். ஒவ்வொரு ஹஜ்ஜு காலத்திலும் கோடிக்கணக்கான மக்கள் வந்து கூடுகிறார்கள். இது மனித வரலாற்றில் மிக அதிகமான கூட்டத்தை கையாளும் இடம் என்று சொல்லலாம். மூன்றாவது உண்மை, HajrulAswad, அதாவது கரிமணல் கல், அது முதலில் மிகவும் வெண்மையாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் காலத்தால், மனித பாவங்களால் அது கருமையானதாக மாறியது. இன்றும் கோடிக்கணக்கான மக்கள் அதை தொடுவதற்காக காத்திருக்கிறார்கள். நான்காவது உண்மை, மக்கா நகரத்தைச் சுற்றியிருக்கும் பகுதி ஹராம் எல்லை என்று அழைக்கப்படுகிறது. இந்த எல்லைக்குள் முஸ்லிம்கள் மட்டுமே நுழைய முடியும். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அனுமதி இல்லை. இதுவே உலகில் மிகவும் புனிதமான பாதுகாப்புப் பகுதி. ஐந்தாவது உண்மை, மக்காவின் வரலாற்றில் Kaaba பலமுறை மறுபடியும் கட்டப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமானது நபி இப்ராஹிம் அலைஹிமுஸ்ஸலாம் மற்றும் அவருடைய மகன் இஸ்மாயீல்
அலைஹிஸ்ஸலாம் கட்டிய Kaaba.
அதன் பிறகு பல காலங்களில் பழுது பார்த்து புதிதாக அமைக்கப்பட்டது. ஆறாவது உண்மை, மக்காவில் உள்ள சம்சம் தண்ணீர் அதிசயமான தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அது உலரவில்லை. இன்று கூட ஹஜ் உம்ரா செய்ய வரும் மக்கள் லட்சக்கணக்கான லிட்டர் குடித்தாலும் அந்த கிணறு குறையவே இல்லை. ஏழாவது உண்மை, மக்கா உலகின் மிக விரைவாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒன்று. முன்னாடி பாலைவன மலைப்பாங்கு இருந்த இடம் இன்று ஹைடெக் கட்டிடங்கள், மிக உயர்ந்த கோட்டை, பெரிய ஷாப்பிங் மால்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறது. எட்டாவது உண்மை, ஹஜ் செய்ய வருகிற மக்கள் ஒரே மாதிரி உடை, அதாவது இஹ்ராம் அணிகிறார்கள். அது எல்லாரும் கடவுளின் முன்னிலையில் சமமாக இருப்பதை காட்டுகிறது. பொதுமக்கள், ராஜா, தலைவர் எவனாக இருந்தாலும் ஹஜ் செய்யும்போது அனைவரும் ஒரே மாதிரிதான். ஒன்பதாவது உண்மை, மக்காவின் மஸ்ஜிதுல் ஹராமில் இருக்கும் மகாம் இப்ராஹீம், அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் Kaaba கட்டிய போது காலடி சுவடு பட்ட கல் என்று நம்பப்படுகிறது. இன்றும் அந்த கல் கண்ணாடி உறைவில் பாதுகாக்கப்படுகிறது. 10வது உண்மை, மக்கா உலகின் மிகவும் பார்க்கப்பட்ட நகரம். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள் வந்து பார்ப்பார்கள். அது உலகின் பொருளாதாரத்திலும் பெரிய பங்கு வகிக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா? புதுசா இருந்ததா? பார்ட் 2 வேணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.